அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மற்றும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் மாநில குழு சார்பில் 15/2/2025 சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் காமராஜர் சாலை ராஜா தியேட்டர் சிக்னல் அருகில் நேற்றைய தினம் புதுச்சேரி தவளக்குப்பம் செயின்ட் ஜோசப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமி மீது பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியரை போஸ்கோ சட்டத்தின் கீழ் கைது செய்து கடுமையான தண்டனை வழங்கிடக் கோரியும், புகார் அளிக்க சென்ற மாணவியின் பெற்றோர்களை தாக்கிய காவல்துறையை கண்டித்தும், பள்ளி கல்லூரிகளில் தொடர்ந்து நடைபெறும் பாலியல் தொல்லைகளை தடுக்க தவறிய புதுச்சேரி கல்வித்துறையை கண்டித்து, மாநிலத்தில் மது கலாச்சாரம், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைக்கின்ற காரணத்தினால் இது போன்ற குற்ற செயல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினம்தோறும் கொலை, கொள்ளை சம்பவங்கள் ஆங்காங்கே அரங்கேறி வருகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடப்பதை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் காவல்துறை மற்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ராஜினாமா செய்ய வலியுறுத்தியும், இதுபோல் சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடைபெறாத வண்ணம் அனைத்து பள்ளி கல்லூரிகளில் பாலியல் தொல்லை சம்பந்தமாக கண்டறியும் குழு அமைத்து கண்காணிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மாநில தலைவர் முருகன், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் மாநில தலைவர் உதயராஜ் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி, அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் புதுச்சேரி மாநில செயலாளர் எழிலன் மற்றும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் மாநில செயலாளர் முரளி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். போராட்டத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில துணை செயலாளர் அகல்யா, மாநில துணைத் தலைவர் உமாசங்கரி, இளம் பெண்கள் அமைப்பு மாநில தலைவர் மணிமொழி, அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் மாநில துணைத் தலைவர் பிரவீன், மாநில பொருளாளர் ஆகாஷ், புதுச்சேரி பல்கலைக்கழக பொருளாளர் பத்மநாபன் மற்றும் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர். இனி வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் அரசாங்கமும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுத்து செயல்பட வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் மாநிலம் தழுவிய போராட்டத்தை அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றமும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றமும் நடத்துவோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். என்ன ஆட்சி, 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 என்ன ஆட்சி? புதுச்சேரி அரசாங்கமே, புதுச்சேரி அரசாங்கமே, தெரியலையா, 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 தெரியலையா? உங்களுக்கு தெரியலையா, உங்களுக்கு தெரியலையா? தினம் தினம் நடக்குது, தினம் தினம் நடக்குது, தினம் தினம்.